திருநெல்வேலி மாவட்ட இறகு பந்து கழகம் மற்றும் தமிழ்நாடு இறகு பந்து கழகம் இணைந்து நடத்தும் தமிழ்நாடு சப் ஜூனியர் இறகுப்பந்து சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டிகள் நடைபெற்றது. இந்த சப் ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் ஐந்து வெவ்வேறு வகையான போட்டி நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றனர். துவக்க விழாவில் திருநெல்வேலி மாவட்ட இறகு பந்து கழக தலைவர் மற்றும் நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் மருத்துவர் லயனல் ராஜ் அவர்கள் வரவேற்று நிகழ்த்தினார். மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கிருஷ்ண சக்கரவர்த்தி தலைமை தாங்கினார். தமிழ்நாடு இறகுப்பந்து கழக செயற்குழு உறுப்பினர் பிரதீப் முன்னிலை வகித்தார். இணை கமிஷனர் மத்திய ஜிஎஸ்டி செல்வி கவிதா போட்டியை துவக்கி வைத்தார். இந்த மாபெரும் விளையாட்டு போட்டி அக்டோபர் நாலாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டியை பல்வேறு வகையான விளையாட்டு ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்த்து ரசிக்கும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று நெல்லை பேட்மிண்டன் அகாடமியின் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். இ- இன்றைய தினத்தில் வந்து தமிழ்நாடு பேட்மிண்டன் அசோசியேஷன் மற்றும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் பேட்மிண்டன் அசோசியேஷன் இணைந்து sub junior under seventeen years age உள்ள sub junior category boys and கேர்ள்ஸ்க்குள்ள state championships போட்டிகள் திருநெல்வேலியில் நெல்லை பேட்மிண்டன் அகாடமி ஃபங்க்ஷன் ஆகிட்டு வரக்கூடிய கார்ப்பரேஷன் இண்டோர் ஸ்டேடியத்தில் வச்சு ஆரம்பமாயிருக்கிறது. இதில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து ஐந்து முக்கியமான ஈவெண்ட் கேட்டகரிஸில் வந்து டைட்டில் வின் பண்ணுறதுக்காக பங்கெடுக்கிறாங்க. இந்த நெல்லை பேட்மிண்டன் அகாடமி அப்படிங்கிறது வந்து பதினாலு அர அஹ், விளையாட்டு தளங்களை கொண்ட ஒரு பெரிய உள் விளையாட்டு அரங்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா இதுதான் பிக்கஸ்ட். பதினாலு ஆடுகளங்கள் உள்ளது வந்து இதுதான் பிக்கஸ்ட்டு. எல்லாமே வந்து பேட்மிண்டன் வேர்ல்ட் ஃபெடரேஷன் பிடபிள்யூஎஃப்னுடைய ஸ்டாண்டர்ட்ஸின் வழிமுறையின்படி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அகாடமியின் மூலமாக ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸை உருவாக்கி தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் வந்து இந்திய நாட்டுக்காக பங்கெடுக்கக்கூடியதான பெரிய பிளேயர்ஸை உருவாக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமும் கூட.